அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர ஒருங்கிணைப்பாளர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசு, புரட்சி தலைவி அம்மாவின் அடையாளம். ஐயா அவர்களுக்கு பதவிக்கு எப்பவுமே ஐயா அலைஞ்சது கிடையாது. ஐயா வந்து ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவர்களால் எல்லா பதவியும் அடைஞ்சிட்டாங்க. ஒரு சாதாரண வார்டுல கவுன்சிலரு, அந்த வார்டுல மேலவை பிரதிநிதி, பெரியகுளம் நகர நகராட்சி தலைவர், பெரியகுளம் நகரமன்ற நகராட்சி தலைவர், பெரியகுளம் நகரமன்ற பெரியகுளம் நகராட்சியினுடைய தலைவராக இருந்திருக்காங்க. பெரியகுளம் நகர கழக செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேனி மாவட்ட கழக செயலாளர், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர். அதே வருஷம் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் அதே வருஷத்துல தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சரா அம்மா வந்து பதவி கொடுத்தாங்க. ஐந்து ஐந்து முறை சட்டமன்றத்தில் எலெக்ஷன்ல நின்று ஒரு தடவை கூட தோல்வியை தழுவாத கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த நாட்டுல உச்சபட்ச பதவியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொருளாளரா பத்து வருஷம் புரட்சி தலைவி அம்மாவால் தொடர்ந்து நீடிச்சிருக்காரு. புரட்சி தலைவி அம்மாவால் இந்த நாட்டுல முதலமைச்சராக்கப்பட்டிருக்காரு. இதை விட ஐயாவுக்கு வேற என்ன பதவி வேணும்னு நினைக்கிறேன்? பதவி ஆசை பிடிச்சு, பதவி பித்து பிடிச்சு, பதவி வெறி பிடிச்சு அலைகிற எடப்பாடி பழனிசாமி ஐயாவை பத்தி, ஐயாவுடைய விசுவாசத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த விதத்திலையும் ஒரு துளி கூட விசுவாசத்தை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அருகதையும் இல்லை, தார்மீக உரிமையும் கிடையாது. ஏன் ஏன் அதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, கொடநாடு கொலை வழக்குல நம் நாடே எதிர்பார்க்க, கொடநாடு கொலை வழக்குல குற்றவாளியை சட்டத்துக்கு முன் நிப்பாட்டுன்னு எதிர்பார்க்கு. ஆனா நீ இந்த நாட்டுல அண்ணாதி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு சொல்ற அம்மாவினுடைய ஆன்மா அம்மாவினுடைய ஆன்மா இருந்த இடத்துல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அந்த கொள்ளையை பத்தி நீ ஒரு வார்த்தை கூட வாய் திறக்க மாட்டேங்க. அப்போ உன் விசுவாசம் எங்க இருக்கு? உனக்கு ஏது விசுவாசம்? விசுவாசம் பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? எனவே பொது வெளிகளில் மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர் அவர்களை தவறாக பேசும், இனிமேல் ஓபிஎஸ் அவர்களை, ஒருங்கிணைப்பாளர் அவர்களை தவறாக பேசினால் தொண்டர்கள் வெடிகுண்டாக மாறுவார்கள்.